ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கேரட் பீன்ஸ் முட்டைக்கோஸ் பொரியல் எப்படி செய்யலாம்னு பார்த்துக்கலாங்க. சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதையும் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டுங்க. கடுகு பொரிஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் உளுந்து பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாங்க. உளுந்து பருப்பு கடலைப்பருப்பும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு லைட்டாக செவக்கட்டும். செவந்த பிறகு நம்ம பல்லாரி வெங்காயம் ஒன்று அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. கூட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கேரட் பீன்ஸ் கூட இந்த உளுந்து பருப்பும் கடலைப்பருப்பும் போடும்போது பார்த்தீங்கன்னா சாப்பிடும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அப்புறம் கார்னிஷ்காக ஒரே ஒரு வரமிளகா போட்டுக்கலாம். போட்டு இதெல்லாம் நல்லா வணக்கி விட்டுறலாம். அதுக்கப்புறம் எடுத்து வச்சிருக்க கேரட் பீன்ஸ் முட்டைக்கோஸ் மூணையும் ஆட் பண்ணிக்கலாங்க. கேரட் பீன்ஸும் பார்த்தீங்கன்னா பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். கோஸ் வந்து கொஞ்சம் நீள வாக்கில் அரிஞ்சுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கேரட்டு பீன்ஸும் நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க. கோஸோட மேல் தலை மட்டும் எடுத்துட்டு மீதியெல்லாம் பொடி பொடியாக அரிஞ்சாச்சுங்க. இப்போ கேரட் பீன்ஸ் முட்டைக்கோஸ் மூணுமே வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. அந்த எண்ணெயிலேயே வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வணக்கி விட்டுக்கலாங்க. காய் ஓரளவுக்கு வணங்கின பிறகு காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. பொடி உப்பு போட்டிங்கன்னா பொரியலுக்கு வந்து டக்குன்னு கரைஞ்சி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கலர்ஃபுல்லான நம்ம இந்திய தேசிய கொடி மாதிரி ரெடி ஆயிட்டு இருக்குங்க. சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த பொரியல் வந்து ரொம்ப மேட்ச் ஆகும். கோஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி தண்ணி வந்து விடும். அதனால நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் இந்த காய் வேகிறதுக்காக ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கலாம். மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துல பொரியல் ரெடி ஆயிரும். ஸ்கூல் காலேஜுக்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸ்க்கு உங்கள் குழந்தைகளுக்கு வச்சு கொடுக்கறதுக்கு ஒரு அருமையான பொரியலுங்க இது. இப்போ காய் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சுங்க. காயை நல்லா அடிப்பிடிக்காத வரை நல்லா கிளறிக்கலாங்க. கிளறிட்டு ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டு நம்ம தேவையான அளவு தேங்காய் பூ போட்டுக்கலாங்க. தேங்காய் போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்க தேவையில்லை. ஒரு 2 நிமிஷம் கழிச்சு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் போட்டதையும் காய் வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஒட்டுற மாதிரி வரும். ஒரு 2 கிளறு கிளறி விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம பொரியலை மாற்றிக்கலாம்.
அவ்வளோதாங்க, கலர்ஃபுல்லான சூப்பரான கேரட் பீன்ஸ் கோஸ் பொரியல் சுட சுட ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கு Poojaas tiny world channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய்.